وما يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உஹது போரினுடைய சம்பவம் குறித்து நேற்று அறிமுகமாக சில செய்திகளை பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பத்ர் போர்க்களத்தினுடைய பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இந்த உஹது போர் காபிர்களால் முன்வைக்கப்படுகின்றது. முக்கிய தலைவர்களாக இருந்த அபுஜகல், உத்துபா, சைபா போன்ற காபிர்கள் கொல்லப்பட்டிருந்தாலும் அபு சுஃபியான் என்ன செய்யறாருன்னா, அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க தான் இந்த போரை என்ன செய்யறாங்க, ஏற்படுத்துறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பத்ர் போர்க்களத்துல அவங்க வணிக குழுவா வர்றாங்க. அவங்கள பிடிக்க போய் தான் பத்ர் போரே நடக்குது. இப்ப இந்த உஹது போருக்கு என்ன செய்யறாங்கன்னா, அந்த பத்ர் போருக்கு பழி வாங்கக்கூடிய விதமா, ஏன்னா 70 பேர் என்ன செஞ்சுட்டாங்க, மூமின்கள் காபிர்களை 70 பேரை கொன்னுட்டாங்க. இன்னொரு 70 பேர்களை சிறைப்பிடிச்சு அதுக்கு காசும் வாங்கிட்டாங்க. அப்ப அதுக்கு பழி வாங்கக்கூடிய விதமாக அந்த கொல்லப்பட்டவர்களுடைய உறவினர்களை என்ன செய்யறாருன்னா, இவர் போய் ஒன்று சேர்க்கிறார். ஒன்று சேர்த்து தான் உஹது போர்க்களத்தை நோக்கி வராங்க. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வருகையை என்ன செய்யறாங்க, ஆள் அனுப்பி தெரிந்து கொள்கின்றார்கள். மசூராவின் அடிப்படையில் உஹது என்ன செய்யறாங்க, மதினா நகருக்குள்ள இல்லாம வெளியில எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு போய் தடுக்கலாங்கிற முடிவுக்கு எடுத்து போய் தடுக்கவும் செய்யறாங்க. அந்த இடம் தான் உஹது மலையினுடைய அடிவாரமாக இருக்கு. இப்ப இதுல கலந்து கொண்டதுல 1000 முஸ்லிம்கள் கலந்து கொண்டாங்க. அதுல 300 பேர் என்ன செய்யறாங்க, திருப்பி வராங்க, திருப்பி போயிடுறாங்க. நயவஞ்சக கூட்ட தலைவன் அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்ன செய்யறான்னா 300 பேரை கூட்டு போயிடறான். இப்ப மீதி இருக்கக்கூடிய 700 பேர் தான். இந்த 700 பேருக்கும் உள்ள மனசுல என்ன இருக்குன்னா, சில கோத்தினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளும் போகணுமா, இல்ல திரும்பி போயிருவோமா, சண்டையிட்டு தான் நமக்கு சிரமம் கூட தானே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயும் ரெண்டு கருத்து இருந்து என்ன செய்யுது வந்துருது. ஒட்டுமொத்தமா உள்ள போய் சண்டை போட போயிட்டு தைரியமா போயிருவாங்க. ஒரு போயிட்டு இருக்கும் போதே ஒரு பாதி பேர் கலந்து போனா ஒரு தைரியம் குறையும். ஒரு 10 பேர் போற இடத்துல ஒரு 6 பேர் என்ன செய்யறாரு, நான் வரல, நாங்க வேற வேலையா போறோம்னு கலண்டா 4 பேருக்கு என்ன செய்யும், பயம் வரும்ல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்ப அதுல பனு சலமா மற்றும் பனு ஹாரிசா கோத்திரத்தை என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு கருத்துல இருக்காங்க. போலாமா, சண்டையிடலாமா, இல்ல திருப்பி ஊருக்கே போயிடலாமாங்கிற ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்னா வஹி செய்தி இறக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல எல்லாம் என்ன செய்யறான், வஹி இறக்கின்றான். உங்களில் 2 பிரிவினருக்கு அல்லாஹ் உதவுவனாக இருந்த நிலையிலும் அவ்விரு பிரிவினர் கோழைகளாகி பின்வாங்கிவிட எண்ணியதை நினைத்து பார்ப்பீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேற எந்த போருக்கும் இல்லாத அளவுக்கு உஹது போர் குறித்து தான் என்ன செய்யறான், திருமறையில நிறைய இடங்கள்ல பேசுறான். உஹது போரினுடைய சம்பவங்களை நிறைய இடத்துல சுட்டி காட்டிட்டே வருவான். அப்ப அந்த அளவுக்கு என்ன செய்யறான்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் மனசுல நினைச்சதை அல்லாஹ் என்ன செய்யறான், வஹியா இறக்கி நீங்க உங்களுக்கு அல்லாஹ் உதவுனா இருக்காங்கிற நம்பிக்கையை ஊட்டி போர்க்களத்துக்கு என்ன செய்யறான், போக வைக்கிறான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது அந்த உஹது மலையினுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. போர் ஏற்பாடுகளை செய்யணும். அதுக்காக முன் ஏற்பாடு என்ன செய்யறாங்க. உஹது சுத்தி உஹது மலை, முன்னாடி வரக்கூடிய வழி ஒண்ணு இருக்கு, எதிரிகள் வரக்கூடிய பாதை ஒண்ணு இருக்கு, இன்னொரு கணவாய் ஒண்ணு இருக்கு. அது அந்த உஹது மலையில இடையில ஒரு பாதை இருக்கு, அது வழியா பின் வழியா வரலாம். அப்ப என்ன செய்யறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசூராவின் அடிப்படையில அந்த மலையின் மேல என்ன செய்யறாங்க, அப்துல்லா பின் ஜுபைர் அவர்கள் தலைமையில ஒரு 50 நபர்களை, இந்த 50 நபர் யாரு அப்படின்னா அம்பு ஏறுதுல ரொம்ப தேர்ந்தவங்களா இருப்பாங்க. கத்தியால சண்டை போடுறது இருக்கு, அந்த ஈட்டி வச்சு சண்டை போடுறது, அதே மாதிரி அம்பு இருக்குல்ல, அம்பு ஏறுறதுல இவங்க தேர்ந்தவங்களா இருக்கக்கூடிய 50 நபர்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு அப்துல்லா பின் ஜுபைர் அவர்கள் என்ன செய்யறாங்க, தலைமையாக நிர்ணயிச்சு அவங்கள கொண்டு போய் என்ன செய்யறாங்க, மலை மேல நிக்காட்டி வைக்கிறாங்க. முன் ஏற்பாடுகள் நடந்துருது. இதற்கு போர் துவங்குவதற்கு முன்பாக சில சின்ன தூக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். பத்ர் போர்க்களத்தில் ஏற்படுத்தினால ஒரு சின்ன தூக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக உற்சாகம் தரும், அவங்களுக்கு என்ன செய்ய உத்வேகம் வரணும். இதை என்ன செய்யறாங்க, அபூதல்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, அறிவிக்கின்றார்கள். உஹது போரின் போது சிற்றுறக்கம் ஆக்குவதில் நானும் ஒருவனாக இருந்தேன். எனக்கு எப்படி தூக்கம் வந்துச்சுன்னா, என் கையில இருக்கக்கூடிய கத்தி கீழே விழும், நான் எடுப்பேன், திருப்பி மறுபடியும் என்ன அறியாம தூங்கி அது கீழே விழும், திருப்பி நான் எடுப்பேன், இப்படியாக எனக்கு தூக்கம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தியை என்ன செய்யறாங்க அபூதல்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. அப்ப இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு அந்த சிறு தூக்கம் ஏற்படுது. இப்ப நபி தோழர்கள் அவர்களுடைய நிலைமை எப்படின்னா, நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா மது பழக்கத்துல இருக்காங்க. அப்ப வந்து அல்லாஹ் என்ன செய்யல, ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு தான் மதுவை முழுவதுமாக தடை செய்கின்றான். இது ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நடைபெறுது. இந்த ஆண்டுல என்ன செய்யல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதுவை முழுவதுமாக நீக்கல. அப்ப நபி தோழர்களே என்ன செய்யறாங்க, மது அருந்தி விட்டு தான் என்ன செய்யறாங்க, போர்க்களத்துக்கே வராங்க. அதை வந்து ஜாபிர் இப்னு அப்துல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், மது விலக்கு அமலுக்கு வரும் முன் நடந்த உஹது போர் அன்று காலையில் சிலர் மது அருந்தினர். பிறகு அந்த போரில் உயிர் தியாகிகளாக அவர்கள் கொல்லப்பட்டார்கள். சில பேர் என்ன செஞ்சாங்க, மது அருந்திட்டு சண்டை போட்டாங்க, அவங்க கொல்லவும் பட்டாங்க. அவர்கள் சகிது தான். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யல, முழுமையா தடை செய்யல. தடை செய்யாத விஷயத்தை தான் என்ன செய்யறாங்க, அன்னைக்கு இருந்த சகாபாக்கள் அதை பயன்படுத்துறாங்க. அப்ப போர் என்ன செய்யுது, இதற்கப்புறம் போர் ஆரம்பமாகின்றது. போர் ஆரம்பமானா இந்த போர்க்களத்திற்கு முன்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த போர்ல நான் கொல்லப்பட்டா நான் எங்க இருப்பேன்? தெரியணும்ல, சண்டை போடுறோம், இப்ப நம்ம ஒரு வேலையை செஞ்சா எனக்கு என்ன நன்மைன்னு கேட்கிறோம்ல, ஒரு வேலையை செஞ்சா, ஒரு வியாபாரம் செஞ்சா அதற்கான நன்மை என்னன்னு தேடுறோம்ல, லாபம் என்னன்னு தேடுறோம்ல. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த போர்க்களத்தில் நான் ஒருவேளை ஷஹீதானால், கொல்லப்பட்டால் நான் எங்கே இருப்பேன் என்று கேட்கும் போது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்கள் சுவனத்தில் இருப்பீர்கள்.
இப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாருன்னா, கையில வச்சிருந்த பேரிச்சம்பழத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுறதுக்கான நேரம் கூட வேஸ்டா போயிடும் என்று அந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி வீசிவிட்டு சென்று போரிட்டு ஷஹீதாகிறார் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், புகாரியில நம்ம அந்த செய்தியில பார்க்கின்றோம். அப்ப இந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க, மூமின்கள் கடுமையாக ரொம்ப உத்வேகத்தோடு கண்டிப்பாக ஜெயித்தாக வேண்டும் என்று போர் செய்யறாங்க. இப்ப இதுல சில நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தனிப்பட்ட முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களா இருப்பாங்க. அதுல இப்னு அபு சாத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள், அவங்க என்னன்னா அம்பு எய்துறதுல ரொம்ப திறமையான ஆள். அவங்கள என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பக்கத்துல நிப்பாட்டிக்கிறாங்க, அவர்களுக்கு பாதுகாப்பாக. இப்ப சாத் இப்னு அபி வக்காஸ் அவர் என்ன செய்யறாங்கன்னா, அம்பு எடுத்து எய்வாங்கல்ல, இதற்கு பின்கூட்டுல இருந்து ரசூலா எடுத்து கொடுப்பாங்க அம்பை, அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரசூலா என்ன செய்வாங்க, இவருக்கு பின்னாடி நிற்பாங்க. பின்னாடி இவருக்கு பின்னாடி நின்று பாதுகாப்பாக நிற்கும் பொழுது இவருக்கு என்ன செய்வாங்க, அம்பு எடுத்து கொடுப்பாங்க. அவர் எய்துகிட்டே இருப்பார். ஒரு கட்டத்துல அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என் தந்தையும் என் தாயும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நல்லா அம்பைங்க, என் தாயும் தகப்பனும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, அவருக்கிட்ட சொல்றாங்க. எல்லா சகாபியும் ரசூலாட்ட சொல்லுவாங்க. ரசூலா என்ன செய்யறாங்க, என் தாயும் தகப்பனும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று அவர்கள் சொல்றாங்க. ஏன் அந்த அளவுக்கு அவர் அம்பு எய்தி அல்லாஹ்வின் தூதரை பாதுகாக்கிறார். இப்ப போர் என்ன செய்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப போர்க்களத்துல மூமின்களுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம என்ன செய்யறான், எதிரிகள்லாம் வெருண்டு ஓடுறான். அபு சுஃபியானுடைய தலைமையில வந்த எதிரிகள் மூமின்களுடைய தாக்குதல் தாங்க முடியாம என்ன செய்யறாங்கன்னா பிரிஞ்சு ஓடுறான். ஓடனோன்னு என்ன செய்யறாங்க, அந்த உஹது களத்து அந்த களம் தானே, சுத்தி மலை இருக்கு, பார்த்தா தெரியும். வெற்றி தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம எத்தனை 3000 நபர்கள் 700 நபர்களுடைய தாக்குதலை தாங்க முடியாம ஓடுறான். ஓடுனா அசல் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதிரிகள் ஓடுறாங்க. இப்ப மூமின்கள் என்ன செய்யறாங்க, அவன் விட்டுட்டு போன அந்த போர்க்காலங்கள்லாம் இருக்கும்ல, அம்பு போட்டு போவான், அவனுடைய கவசத்தை போட்டு போவான், அவனுடைய ஜாமான்களை தண்ணி பைய போட்டு போவான். இதெல்லாம் என்ன செய்யறாங்க, மூமின்கள் என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. இத எங்க அம்பு இருக்க ஒரு 50 பேர் ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி இருக்காங்கல்ல உஹது மலையில, இவர்கள் பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்ன கட்டளை என்ன தெரியுமா, நீங்க மேல போய் இருங்க, நீங்க அங்கேயே இருந்து அம்பு எரிஞ்சிட்டே இருக்கணும், உங்களுக்கு கீழே வர்றதுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. எது வரைக்கும் அனுமதி கிடையாது, ஒருவேளை நாங்க ஜெயிச்சிட்டாலும், நாங்க போர்ல ஜெயிச்சிட்டாலும் நீங்க நான் சொல்ற வரைக்கும் கீழே வரக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை அதான், நான் சொல்ற வரைக்கும் நீங்க கீழே இறங்கி வரக்கூடாது. ஒருவேளை நாங்கள் தோற்று விட்டாலும், நாங்கள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டாலும் நீங்க கீழே இறங்கி வரக்கூடாது. ரெண்டே கட்டளை தான், நாங்க ஜெயிச்சு நாங்க உங்களுக்கு நான் அனுமதி தர வரைக்கும் நீங்க கீழே வரக்கூடாது. ஒருவேளை நாங்கள் அனைவரும் கொல்லப்பட்டாலும் நீங்க கீழே இறங்கி வரக்கூடாது, அங்கேயே தான் இருக்கணும். இப்ப சகாபாக்கள் என்ன செய்யறாங்க, மேல இருந்து பார்க்கக்கூடிய சகாபாக்கள் கீழே இருக்கக்கூடிய சகாபாக்கள் அந்த கனிமத்து பொருள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துட்டா இவங்களுக்கு ஆசை வருது, எடுக்கிறவங்களுக்கு தானே, எடுத்து யார் யார் எவ்வளவு எடுக்கிறா அவ்வளோவுக்கு லாபம்னு என்ன செய்யறாங்க இவர்கள் என்ன செய்யறாங்க, மேல இருந்து 50 வீரர்கள் கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கும் போது அப்துல்லா பின் ஜுபைர் அவர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கு, யாரும் மீறாதீங்க, நீங்க நில்லுங்க, கட்டுப்படுங்க என்று அவர்களுக்கு அறிவுரை சொன்னாலும் அதை கேட்காமல், ஏன்னா தலைமையாக ஒரு நிப்பாட்டிட்டா அவர்களுடைய பேச்சை கேட்கணும், தலைமைக்குன்னு அவங்க அதுதானே நியமிக்கிறது. அப்ப அவர்களுடைய பேச்சை கேட்காம கீழே இறங்குறாங்க. இறங்கி அவரவர்கள் என்ன செய்யறாங்க, போர் செல்வம் இந்தா கிடக்கு போர் செல்வம், இந்தா இருக்க போர் செல்வம்னு தேடி ஓடுறாங்க. ஓடி போய் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை எடுக்கிறாங்க. இப்ப காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்ப காஃபிருடைய படையில இருக்காங்க. இவர்கள் குதிரை படையில வச்சிருக்காங்க. இவங்க என்ன செய்யறாங்க, மேலேந்து வந்து இறங்கி வர நகர்ல அந்த நிகழ்வுகளை பார்த்த உடனே இவர்கள் அந்த கணவாய் வழியா வராங்க. போனது முன்பக்கம் போயிட்டாங்க. இப்ப வர்றது எங்க, எங்க ரசூல்லா வந்துருவாங்களோன்னு பாதுகாப்பா நிப்பாட்டிருந்தாலும் அங்கிருந்து இறங்கிட்டாங்க. இப்ப அந்த வழி ஃப்ரீயா இருக்கு. பின்வாடி வழியாக வந்து தாக்குதலை ஆரம்பிக்கிறாங்க. தாக்குதலை ஆரம்பித்தால் மோமின்களுக்கு என்ன செய்வது தெரியல. எந்த அளவுக்கு சண்டை போகுதுன்னா மூமின்கள் மூமின்களை வெட்டி கொள்ள அளவுக்கு சண்டை போயிடுது. யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ அவர்களே அவர்களுக்கு எதிராக சண்டை போடுற அளவுக்கு நிலைமை மாறிடுது. கடுமையான சேதம், அடி போட்டு பிரிச்சு எடுக்கிறான். நம்ம ஆளுங்க நம்ம ஆளுகளை வெட்டிக்கிறாங்க. இன்னும் காஃபிர்கள் என்ன செய்யறான், அவனும் வந்து அடிக்கிறான். கடுமையான சேதம், விரண்டு ஓடுறாங்க. இருக்கக்கூடிய மூமின்கள்லாம் என்ன செய்யறாங்க, சிக்கி சின்னாபின்னமாகி பல திசையில என்ன செய்யறாங்க, விரண்டு ஓடுறாங்க. முடியல, தாக்குதலை சமாளிக்க முடியல. ஏன் சுத்தி வளைச்சிட்டான், முன்பக்கமும் வந்துட்டான், பின் சைடுல இருந்து தாக்குதல் ஆரம்பிச்சுட்டான், எதுவுமே தடுக்க முடியல. கடுமையான அந்த போராட்டத்துல என்ன செய்யறாங்க, விரண்டு ஓடுறாங்க. இதெல்லாம் என்ன செய்யறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரசூல்லா மக்களை ஒன்று திரட்டக்கூடிய வேலையை பாக்குறாங்க. ஓடாதீங்க, இங்க வாங்க, ஒண்ணு சேருங்க என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, மக்களை ஒன்று திரட்டக்கூடிய வேலையை என்ன செய்யறாங்க. இப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, பல திசையில ஓடுறாங்க. அனஸ் பின் நல்ர் அவர்கள் இப்ப எல்லா திசையிலும் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க, மூமின்கள் ஓடிட்டு இருக்காங்களா? இவர்கள் பத்ர் போர்க்களத்துல கலந்துக்கல. அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தரல, ஒருவேளை அல்லாஹ் எனக்கு தந்திருந்தால் நான் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் பார்த்திருப்பான் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார். இப்ப இவர் என்ன செய்யறாரு, களத்துக்கு வர்றாரு. களத்துக்கு வரும்போது என்ன சொல்றாருன்னா, நான் உஹது மலையிலே சுவனத்தினுடைய வாடையை நான் நுகர்கிறேன், வாசத்தை நான் பெறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரார். அவரும் என்ன செய்யறார், வீரமாக போரிடுகின்றார். ஆனா போரிட்டு அவர் என்ன செய்யறார், மரணத்தை எய்தினார், உயிர் ஷஹீதினுடைய அந்தஸ்தை பெற்றிருந்தார். பின்னால போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஏறத்தாழ 80க்கும் மேற்பட்ட உடற்காயங்கள் அவர் உடம்புல இருக்கு. 1-2 காயம் இல்ல, ஒரு வாட்டி காயப்பட்டாலே நம்ம என்ன செய்வோம், ஓரத்துல உட்காந்துக்குவோம். 80க்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டு வீர மரணம், எதிரிகளை கொன்று வீர மரணம் என்ன செஞ்சிருக்காங்க, அடைஞ்சிருக்காங்க. அப்ப அவ்வளவு தூரம் என்ன செஞ்சிருக்காங்க, போராடி இருக்கின்றார்கள். இது போல நிறைய சஹாபாக்கள் கடுமையான என்ன செய்யறாங்க, வலி வேதனையோட சண்டை போடுறாங்க. ஏறத்தாழ இந்த உஹது போர்ல மட்டும் 70 நபர்கள் மூமின்கள், பத்ர் போர்ல 70 நபர்கள் காபிர்கள் கொல்லப்பட்டாங்க. உஹது போர்ல 70 மூமின்கள் கொல்லப்படுறாங்க.
கொல்லப்பட்டு என்ன செய்யறாங்க, அவர்கள் சயீதாகின்றார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கின்றோம். இதற்கு பின்னாக அல்லாஹ்வின் தூதர் மறுபடியும் அவர்களை மூமின்களை ஒருங்கிணைத்து அதற்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் தொடர்ச்சியாக பார்ப்போம். வாய்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக ஒரு நாளைக்கு நோன்பு மாதத்துல, ரமலான் மாதத்துல நோன்பு கஞ்சிக்கும் அதனோடு